கனடாவின் வின்னிபெக் நகரிலே சுமார் இரண்டு வாரங்களுக்கு முன்பு காணாமல் போன பன்னிரண்டு வயது சிறுமியை கண்டுபிடிக்கும் முயற்சியில் காவல்துறை தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக சாதகமான தகவல்கள் கிடைக்காத போதிலும் கூட காவல்துறையினுடைய முயற்சியினுடைய வீரியம் சிறிதளவும் குறையவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பெலா குக் எனப்படுகின்ற இந்த சிறுமி கடந்த மே மாதம் முப்பதாம் திகதி நோர்த் கில்டோனன் பகுதியிலே கடைசியாக காணப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவரை பற்றிய தகவல்கள் கிடைக்காததால் அவரது குடும்பத்தினர் மற்றும் காவல்துறை தொடர்ச்சியாக தேடிய வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த பெண்ணினுடைய ஐடென்டிபிகேஷன் டீடைல்ஸ் பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, பெயர் பெலா குக், வயது பன்னிரண்டு, உயரம் ஐந்து அடி ஆறு அங்குலம், உடல் அமைப்பு மெல்லிதான தேகம், முடி கருப்பு, கண்கள் பழுப்பு நிறம். அவரை இறுதியாக பார்த்தவர்கள் கருப்பு நிற டிஷர்ட், சாம்பல் நிற ஷோர்ட்ஸ் மற்றும் கருப்பு நிற ஹைடோப் காலணிகளை அணிந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சிறுமியினுடைய நலன் குறித்து காவல்துறை மிகுந்த அக்கறை கொண்டிருக்கின்றது. எனவே அவரை பற்றி யாருக்கேனும் தகவல் தெரிந்தால் உடனடியாக வினிபெக் காவல்துறை காணாமல் போனவர் பிரிவிற்கு இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது எட்டு ஆறு ஆறு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் என்கின்ற இலக்கத்தில் தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றீர்கள். பொதுமக்கள் செய்கின்ற உதவி இந்த தேடுதல் முயற்சியில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது.